Hi guys, Ungal Property நேயர்களுக்கு ப்ராப்பர்ட்டி ரிலேட்டடான அக்ரிமெண்ட்ஸை பற்றி எடுத்து சொல்லணும் அப்படின்ற ஐடியாவோட ப்ராப்பர்ட்டி அக்ரிமெண்ட் சீரீஸை வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணியிருந்தோம். அந்த சீரீஸில் ப்ராப்பர்ட்டி ரிலேட்டடான வேரியஸ் அக்ரிமெண்ட்ஸை பற்றிலாம் நம்ம டிஸ்கஸ் பண்ணியிருந்தோம். இனிமே வர வீடியோஸில் ஒரு ப்ராப்பர்ட்டி ரிலேட்டடான கேசஸ் அண்ட் கோர்ட் ப்ரொசீடிங்ஸை பற்றிலாம் பார்க்கலாம். இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது பார்ட்டிஷன் சூட், அதாவது பாகப்பிரிவினை வழக்கு. இந்த பார்ட்டிஷன் சூட்டுன்ற வழக்கை ஒரு ப்ராப்பர்ட்டியில் இருக்கிற அன்டிவைடட் ஷேரை பிரித்து எடுத்துக்கிறதுக்கு போடுவாங்க. நம்ம ப்ராப்பர்ட்டி அக்ரிமெண்ட் சீரீஸ்லேயே பார்ட்டிஷன் டீட் அப்படின்ற டாக்குமெண்ட்டை பற்றி பார்த்துருந்தோம். பார்ட்டிஷன் டீட் பற்றின வீடியோ பார்க்கலன்னா அந்த வீடியோ ஃபர்ஸ்ட் பார்த்துட்டு வாங்க, ஸோ that இந்த பார்ட்டிஷன் சூட்டை பற்றி நல்லா புரியும். அந்த வீடியோவில் நம்ம பார்ட்டிஷன் டீடை பற்றி என்ன சொல்லியிருந்தோம்னா, பார்ட்டிஷன் அப்படின்னாவே ஒரு பொருளை பிரிக்கிறது அப்படின்னு பார்த்துருந்தோம். ஸோ ஒரு பார்ட்டிஷன் டீடுன்றது ஒரு ப்ராப்பர்ட்டியை அதோட கோ ஓனர்ஸ்க்கு நடுவில் பிரிக்கிறதுக்கு போடுற ஒரு அக்ரிமெண்ட்னு பார்த்துருந்தோம். இந்த டீடு மூலமா ப்ராப்பர்ட்டியோட கோ ஓனர்ஸ் தங்களோட டைட்டிலும் ரைட் ஓவர் the ப்ராப்பர்ட்டியும் மற்ற கோ ஓனர்ஸை விட்டு பிரிக்கிறதுக்கு எழுதுற ஒரு டாக்குமெண்ட் அப்படின்றத பார்த்துருந்தோம். அது மட்டும் இல்லாம இந்த டீட் கோ ஓனர்ஸ்குள்ள மட்டும்தான் அண்ட் அவங்களுக்குள்ள மட்டும்தான் போட முடியும் அப்படின்றதையும் பார்த்துருந்தோம். அண்ட் அவங்கள தவிர வேற யாரு கூடயும் போட முடியாது அப்படின்றதையும் பார்த்தோம். ஸோ இந்த பார்ட்டிஷன் டீட் அப்படின்ற டாக்குமெண்ட்டை கோ ஓனர்ஸோட மியூச்சுவல் அக்ரிமெண்ட் இருந்தால் தான் எக்ஸிக்யூட் பண்ண முடியும் அண்ட் ப்ராப்பர்ட்டியில் இருக்கிற ரைட்ஸ் அண்ட் ஓனர்ஷிப்பை பிரிக்க முடியும். சப்போஸ் கோ ஓனர்ஸ்க்கு நடுவில் மியூச்சுவல் கன்சென்ட் இல்லை, பட் கோ ஓனர்ஸ்க்கு நடுவில் ஏதோ டிஸ்பியூட் இருக்கு. ஸோ ஒரு கோ ஓனர் மட்டும் அவரோட பங்கை பிரிச்சு கொடுக்குற சொல்லி கேட்கிறாரு. ஆனா மற்ற கோ ஓனர்ஸ் அந்த ப்ராப்பர்ட்டியை பிரிக்கிறதுக்கு மறுக்கிறாங்க. அப்படிங்கிறப்போ எந்த கோ ஓனர் ப்ராப்பர்ட்டியை பிரிச்சு கேட்கிறாரோ அந்த கோ ஓனர் கோர்ட்ல பார்ட்டிஷன் சூட் ஃபைல் பண்ணலாம், அதாவது பாகப்பிரிவினை வழக்கு ஃபைல் பண்ணலாம். ஃபார் எக்ஸாம்பிள் ஏ பி சி டின்னு 4 கோ ஓனர்ஸ் ஒரு ப்ராப்பர்ட்டியை சேர்ந்து ஓன் பண்றாங்க. ஏக்கும் பிசிடிக்கும் நடுவில் டிஸ்பியூட் வருது. ஏ அவரோட பங்கை பிரிச்சு தர சொல்லி கேட்கறாங்க, பட் பிசிடி பங்கு பிரிச்சு தர மாட்டாங்க. இந்த நிலையில ஏ அவரோட பங்கை பிரிச்சு கேட்கறதுக்கு முழு லீகல் ரைட்ஸும் இருக்கு. ஸோ ஏ கோர்ட்ல பார்ட்டிஷன் சூட் ஃபைல் பண்ணி அவர் பங்கை அவருக்கு பிரிச்சு தர சொல்லி கேட்கலாம். ஸோ இந்த சூட்ல பாகம் பிரிக்க முடிகிற எல்லா ப்ராப்பர்ட்டிலையும் பாகம் பிரிச்சு கேட்கலாம். இம்மூவபிள் ப்ராப்பர்ட்டி மட்டும் இல்லாம மூவபிள் ப்ராப்பர்ட்டிலும் பங்கு கேட்கலாம். ஃபார் எக்ஸாம்பிள் இந்த ஏபிசிடி இம்மூவபிள் ப்ராப்பர்ட்டி மட்டும் இல்லாம 4 பேரும் சேர்ந்து ஒரு கோழி பண்ணை ஆட்டு மந்தையெல்லாம் சேர்ந்து வச்சிருக்காங்க அப்படின்னா ஏ அந்த கோழி பண்ணையிலையும் ஆட்டு மந்தையிலையும் அவரோட பங்கான 1/4 ஷேரை பிரிச்சு தர சொல்லி கேட்கலாம். அதாவது அந்த சொத்துல 4ல 1 பங்கை பிரிச்சு கொடுக்க சொல்லி கேட்கலாம். பட் வீடு மாதிரியான இம்மூவபிள் ப்ராப்பர்ட்டியோ கார் மாதிரியான மூவபிள் ப்ராப்பர்ட்டியை பிரிக்க முடியாது. ஸோ பிரிக்க முடியாத ப்ராப்பர்ட்டிக்கெல்லாம் அந்த ப்ராப்பர்ட்டி வேல்யூல 4ல் 1 பங்கை கேட்கலாம். இந்த வழக்கை போடுறதுக்கான பெட்டிஷன், எந்த சொத்துலாம் பிரிக்கப்படணுமோ அந்த சொத்துக்களோட லிஸ்ட், இம்மூவபிள் ப்ராப்பர்ட்டியா இருந்தா அந்த ப்ராப்பர்ட்டியோட டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் ஃபைல் பண்ணணும். கோர்ட் இந்த பெட்டிஷன் டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் விசாரிச்சு ஒரு அட்வொகேட் கமிஷனரை அப்பாயிண்ட் பண்ணுவாங்க. இந்த அட்வொகேட் கமிஷனரும் அந்த ப்ராப்பர்ட்டியெல்லாம் பார்த்துட்டு வழக்குல இருக்கிற ப்ராப்பர்ட்டிஸ் எல்லாம் எப்படி பிரிக்கப்படணும்னு அதோட டீட்டெயில்ஸ் எல்லாம் ஒரு ரிப்போர்ட்டா தயார் பண்ணி கோர்ட்ல ஃபைல் பண்ணுவாரு. கோர்ட் அந்த ரிப்போர்ட்டை பேஸ் பண்ணி ஆர்டர்ஸ் பாஸ் பண்ணுவாங்க. இதுக்கு வழக்கு ஃபைல் பண்ற வாதி கிளைம் பண்ற சொத்து மதிப்பை பேஸ் பண்ணி கோர்ட் ஃபீஸ் பே பண்ணணும். ஹோப் இந்த வீடியோல பார்ட்டிஷன் சூட்டை பத்தின ஐடியா கிடைச்சிருக்கும் நம்புறேன். பார்ட்டிஷன் சூட்டை பத்தி வேற ஏதாச்சும் டவுட் இருந்துச்சுன்னா கமெண்ட்ஸ்ல மென்ஷன் பண்ணுங்க. அது மட்டும் இல்லாம ப்ராப்பர்ட்டி ரிலேட்டடா வேற ஏதாச்சும் லீகல் இஷ்யூ இருந்தாலோ, டவுட்ஸ் இருந்தாலோ, இல்லைன்னா அக்ரிமெண்ட்ஸ் ஏதாச்சும் டிராஃப்ட் பண்ணணும்னாலோ டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கிற மெயில் ஐடிக்கு மெயில் பண்ணுங்க. எங்க லீகல் டீம் உங்களுக்கு தேவையான லீகல் அசிஸ்டன்ஸ் கொடுப்பாங்க. அண்ட் அடுத்து வர வீடியோஸ்ல ப்ராப்பர்ட்டி ரிலேட்டடான வேரியஸ் கண்டென்ட்லாம் போட போறோம். அண்ட் அதெல்லாம் பார்க்கறதுக்கு உங்கள் ப்ராப்பர்ட்டி யூடியூப் சேனல்ஸ்க்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.